இலங்கையில் இனி வீடு வாடகைக்கு குத்தகைக்கு எடுக்க முடியுமா?
ගෙයක් කුලියට දෙන්න වෙන්නේ නැහැ. ගෙවල් අයිතිකරුවන්ට කුලී නිවසියන්ව එලව ගන්න පන්න ගන්න හම්බ වෙන්නේ නැහැ.
இலங்கையில் கொண்டு வரப்பட இருக்கின்ற புதிய சட்டமானது யாருக்காக கொண்டு வரப்படுகின்றது?
ගෙවල් කුලියට දීම කට්ටිය කිසි හානියක් වෙන්නේ නැහැ. කර්මාන්තයක් වශයෙන් ගෙවල් දෙන කට්ටිය හානි වෙන්නේ නැහැ. තව සමහරු බය වෙලා ඉන්නවා බුදු අම්මෝ අපිට කුලී නිවසියෝ එලව ගන්න තහනම් කරන නීතියක් ගෙනාවා.
இலங்கையின் தற்போதைய அனுர அரசாங்கம் கொண்டு வருகின்ற இந்த சட்டம் மூலமானது மக்களுக்கு பாதகமா சாதகமா என்பதை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகின்றோம்.
හැම කොන්ත්‍රාත්තුවක තියෙනවා මේ මාස දෙකේ කාලය දැනුම් දුන්නාම අයින් වෙන්න ඕන. එහෙම දැනුම් දීලා අයින් වෙන්නේ නැත්තම් ඒකත් නීති විරෝධී. එහෙනම් එයාට මේ පනතේ ආරක්ෂාව ලැබෙන්නේ නැහැ.
அதாவது இந்த சட்டம் மூலத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்னால், வீட்டில் அதாவது வீடு நாங்கள் குத்தகைக்கோ அல்லது வாடகைக்கோ கொடுத்தால், அதாவது உரிமையாளர் ஒருவர் வீடை வாடகைக்கோ அல்லது குத்தகைக்கோ கொடுத்தால் அந்த வீட்டிலோ அல்லது குத்தகைக்குரிய நிலத்திலோ இருப்பவர்களுக்கு சாதகமாகவே இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படுவதாக ஒரு தகவல்கள் எதிர்க்கட்சியினர் குறிப்பிட்டு வருகின்றனர். அதன் உண்மைத்தன்மை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். அதாவது இவ்வளவு காலமும் நாங்கள் ஒரு வீடு வாடகைக்கோ அல்லது ஒரு கடை தொகுதியோ அல்லது ஒரு நிலமோ குத்தகைக்கோ அல்லது வாடகைக்கோ எடுத்திருந்தால் ஒரு நான் நார்மலாக என்ன செய்வோம்னு சொன்னால் லோயர் மூலம் ஒரு அக்ரிமெண்ட் தான் போட்டிருப்போம். அந்த அக்ரிமெண்ட்டில் அவர்கள், அதாவது உரிமையாளர் அவர்களை எழுப்புவதாக இருந்தாலும் சரி, அல்லது வாடகைக்கு இருப்பவர்கள் அவர்கள் நேரத்துக்கு எழும்புகிறன்றதாக இருந்தாலும் சரி, என்ன செய்வார்கள் என்றால் ஒரு 2 மாதம் அல்லது 3 மாத காலம் ஒரு நோட்டீஸ் கொடுத்து தான் எழுப்பணும்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டில் இருக்கும். லோயர் மூலம் அந்த அக்ரிமெண்ட் ஒன்று போட்டு தான் நான் செய்கிறவே, அது வழமையானது ஒன்று. ஆனால் இப்போ என்ன சொல்ல வருதுன்னு சொன்னால், இந்த சட்டமூலத்தில் என்ன குறிப்பிட வேண்டும்னு சொன்னால், அதாவது வீட்டு உரிமையாளர்கள் அந்த அதில் வாடகைக்கு இருப்பவர்களை எழுப்புவதற்காக
අධිකරණ නියෝගයක් නැතුව නීති විරෝධී ලෙස පදිංචිකරුවෙක් ගෙදරින් පන්න ගන්න ඕනේ.
அதாவது தண்ணியை நிப்பாட்டுறது, மின்சாரத்தை நிப்பாட்டுவது, அல்லது அவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் ஏதாவது செய்கின்றது, அல்லது மறைமுகமாக ஏதாவது செய்து அவர்களை எழுப்புவதற்கான ஏதாவது செய்தால், உரிமையாளர்கள் ஏதாவது நடவடிக்கை மேற்கொண்டால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையே இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படுகின்றது.
පන්න ගන්න ඕන නම් හදිසියේ මොකද කරන්නේ? ලයිට් කපනවා, වතුර කපනවා, යන්න තියෙන පොදු පහසුකමකට හානි කරනවා. අන්න ඒ වගේ අවස්ථාවක ඒ කුලී නිවැසියා නීතියක් මගින් ආරක්ෂා කළ ගත යුතු නැද්ද? ලයිට් කපනවා, වතුර කපනවා. වහල ගියන් පස්සේ ඒ වහල හදන්න අවසර දෙන්නේ නැහැ. ඒ දේ නවත්තන්න ගෙනාපු නීතිය තමයි මේ නීතිය. ඒකට චණ්ඩි විදියට හිරිහැර කරන එක නවත්තන්න ඒක හොඳ අරමුණක්.
இது தொடர்பாக நாங்கள் பார்த்தால், குடியிருப்பாளர்களை பாதுகாக்கும் சட்டம் மூலத்தினூடாக வீட்டு உரிமையாளர்கள் பாரிய அநீதிக்கு உள்ளாக்கப்படுவதாக பல தரப்பினர் குற்றம் சாட்டியிருந்தால் கூட இந்த சட்டம் குடியிருப்பாளரின் பாதுகாப்புக்கு அவசியமானது என சட்டத்துறை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வாடகை மற்றும் குத்தகை அடிப்படையில் வீடுகள் மற்றும் ஏனைய இடங்களை வெளித்தரப்பினருக்கு வழங்குவது எந்தவொரு சமூகத்திலும் ஒரு சாதாரண செயற்பாடாகும். இதன்போது உரிமையாளர்களுக்கும் வாடகை பெறுபவர்களுக்கும் இடையில் ஏற்படக்கூடிய சட்ட சிக்கல்களுக்கு தடுப்பதற்காகவே இந்த செயற்பாட்டினை சட்டரீதியான அடிப்படை ஒன்றை உருவாக்கப்படுகின்றது. இதற்கமைய இலங்கையில் 2023ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க குத்தகைக்கு விடப்பட்ட இடங்களின் உடைமைகளை மீளப்பெறுவதற்கான விசேட ஏற்பாடுகள் சட்டம் உட்பட பல சட்ட கட்டமைப்புகள் காணக்கூடியதாக இருக்கின்றன. அவ்வாறான நிலையில் தற்போதைய அரசாங்கம் அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த குடியிருப்பாளர்களை பாதுகாக்கும் சட்டம் மூலத்துக்கு கடும் பிரதிவாதங்கள் எழுந்து வருகின்றன. எவ்வாறாயினும் இந்த சட்டமூலத்தில் ஒரு சாராரை பாதிக்கும் என பல்வேறு தரப்பினர் கருத்து வெளியிட்டனர். பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசர் முஸ்தபா இதனை டெவல்லோ என, அதாவது பேயின் சட்டம் என விமர்சித்துள்ளார். இந்த சட்டத்தின் மூலம் இரண்டாவது பிரிவின்படி யாதாயினும் ஒரு இடத்தில் சட்ட ரீதியாக தங்கியிருக்கும், அதாவது குத்தகை ஒப்பந்தம் அல்லது வாடகை ஒப்பந்தத்திற்கு கீழ் பிணைக்கப்பட்டுள்ள குத்தகைக்கும் எடுப்பவர் அல்லது வாடகைக்கு குடியிருப்பவருக்கு இது பொருந்தும். அவர்களின் பாதுகாப்பிற்காக தயாரிக்கப்பட்ட இந்த சட்டமூலத்துக்கு அமைய குடியிருப்பாளருக்கு முன்னர் வழங்கப்பட்டுள்ள ஏதேனும் வசதிகள், அத்தியாவசிய விநியோகம் அல்லது பயன்பாட்டு சேவையை இடைநிறுத்துதல் அல்லது நிறுத்துதல், அத்தகைய சேவையை திருத்துதல் அல்லது உரிய நிலையில் பேணுவதை நிராகரித்தல் ஆகியவற்றை நில உரிமையாளர் செய்ய முடியாது. வீட்டின் உரிமையாளர் அல்லது அவரால் அதிகாரம் அளிக்கப்பட்ட நபர் ஒருவர் குடியிருப்பாளரை அவ்விடத்திலிருந்து வெளியேற்றுவதற்காக நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சேதம் விளைவித்தல், வெளியேறுவதற்கு தூண்டுதல் ஆகியவற்றை செய்யக்கூடாது என இதன் நாலாவது பிரிவினூடாக குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பு மேலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் நீதிமன்ற உத்தரவின்றி குடியிருப்பாளர் ஒருவரை அவ்விடத்திலிருந்து வெளியேற்றக்கூடாது என அஞ்சாவது பிரிவில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் நில உரிமையாளருக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு குடியிருப்பாளருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில முக்கியமான ஒரு விடயம் ஒன்றை பாதுகாப்பு அமைச்சர், அதாவது ஆனந்த விஜயபால ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். என்னென்று பார்த்தா, இப்போ சமீப காலத்தில் அதாவது டிஜிட்டல் இணையவழி மோசடிகள் பலது நடந்து வருகின்றது. இந்த இணையவழி மோசடிகளை கட்டுப்படுத்துவதற்காக பாதுகாப்பு அமைச்சர் என்ன முடிவு என்று எடுத்துள்ளதுன்னு சொன்னால், புதிதாக ஒரு போலீஸ் பிரிவு ஒன்றை உருவாக்க உள்ளது. அதாவது சைபர் கிரைம் ஒன்றை தான் உருவாக்க இருக்கின்றது. புதிய காவல்துறை பிரிவு ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு நடவடிக்கை தான் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது நாட்டில் சமீப காலமாக நாளொன்றுக்கு 23லிருந்து 25 சைபர் கிரைம்கள் நடைபெற்று வருவதான ஒரு தரவுகள் கிடைக்கப்பட்டிருப்பதாகவும், அதன் அடிப்படையிலே அதனை கட்டுப்படுத்துவதற்காகவே இந்த புதிய ஒரு பிரிவினை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு நடவடிக்கையையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். புதிய தொழில்நுட்பங்கள், விசேட அறிவு கொண்ட தொழில்நுட்பவியலாளர்கள் மற்றும் அதாவது காவல்துறையிலே மிக அனுபவம் வாய்ந்த உத்தியோகத்தர்கள் என அதாவது நவீனமயமாக்கப்பட்ட ஒரு பிரிவாகத்தான் இது ஆரம்பிக்கப்படவிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதோடு சேர்த்து அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார்னு சொன்னால், திறமையான அதிகாரிகள் உயர்மட்ட பதவிகளுக்கு தகுதி பெற்று போகிறதுக்குரிய ஒரு நடவடிக்கையை தாங்க மேற்கொள்வதாகவும், அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னால் தவறிழைக்கின்ற அதிகாரிகளை பதவி இறக்கி, அதாவது பணியை விட்டு சிலவளை நீக்கிற நடவடிக்கையும் எடுப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னு சொன்னால், காவல்துறை சேவையானது ஒரு வினைத்திறனான ஒரு சேவை. அந்த திணைக்களத்திலே ஊழலற்ற ஒரு உத்தியோகத்தர்கள் ஊழலற்ற ஒரு திணைக்களமாக கொண்டு வர வேண்டும் என்பதை அவர் மெயினாக குறிப்பிட்டு சொல்லியிருந்தார்.